லீட் ஹைடே ஹைடேலாம் பேசாதீங்க ஓகேவா ஓகே ஓகேலாம் ஓகேவா தம்பி நீ என்ன எனக்கு எடுத்துட நீ தூரமா வெச்சுடா அனைத்து ஊடகங்களுக்கும் நண்பர்களுக்கும் பத்திரிகளுக்கும் வணக்கம் இன்றைய தினம் திருப்பூர் திருப்பத்தூர் மாவட்டத்தில் எழுச்சி பயணித்து மேற்கொள்ள இருக்கின்றேன் இன்றைக்கு காலையில் சுமார் முப்பத்தி ரெண்டு அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அவருடைய பிரச்சனை குறித்து எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தார்கள் அதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு நியாயமான கோரிக்கை அனைத்து நிறைவேற்றப்படும் அமைச்சர் மைத்ரேயனை இதே போல அன்வர் நீங்க கேட்கக்கூடாது உட்கட்சி விவகாரத்தில் உட்கட்சி கேட்காதீங்க வேற ஏதாவது கேளுங்க உட்கட்சி விவகாரத்தான் பகிரமா பேச முடியாது முக்கேட்சி விகாரம் இது முக்கட்சி விவகாரத்தை பற்றி எங்களுக்கு என்னென்ன தெரியும் அதை வந்து வெளிப்படுத்த முடியும் அவரது உருக்குருவி வந்து பருந்தாகாதுன்னு சொல்லிட்டு அதிகமாக அதாவது நீங்க வந்து போட்டு கொடுத்து வாங்குறீங்க நான் அதான் தெளிவா சொல்லிட்டேன் ஒவ்வொரு கட்சியும் கட்டுப்பாட்டு இருக்கு இந்த கட்டுப்பாட்டின் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்போம் அதை வந்து வெளியில பேசுவது சரியாக இருக்காது ஆயுமானவர் திட்டத்தை வந்து தமிழக முதல்வர் வந்து எடுத்து தந்துருக்கேன் அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கண்ட பல ஆண்டுகளாக ஏரிகள் தூர்வாரப்பட்டு கரையெல்லாம் பலப்படுத்தப்பட்டு சரியா வச்சு

அது மூடுவதற்கு முன்பாக அதை தொடர்ந்து நடவடிக்கை இந்த அரசு வந்த அந்த அரசு பள்ளியை மூடுவது சரியல்ல தமிழகத்திலே கல்விக்கு எப்படி எண்ணிக்கை உயர்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நிறைய அரசு பள்ளிகளை ஏற்படுத்தினோம் அப்பதான் ஒரு அறிவுபூர்வமான மாணவர்களை உருவாக்க முடியும் என்ற அடிப்படையில் தான் அதுவும் ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவிகள் அந்த பகுதியிலேயே அங்கே கல்வி இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அரசு பள்ளி அதிகமா திறக்கப்பட்டது இந்த ஆட்சியில சரியான கவனம் செலுத்த காரணத்தால இன்றைக்கு சுமார் இருநூத்தி ஏழு பள்ளிகள் இன்றைக்கு அரசு பள்ளி மூடப்பட்டது வருத்தமளிக்குது அளிக்கிறது செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கூர் மாவட்டத்தில் இருபத்தி நான்கு பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க திராவிட ஆட்சி வந்தவர்கள் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது என்று நான் எல்லா பொதுக்கூட்டத்திலும் பேசி வரேன் இன்றைக்கு பத்திரிகையிலேயே ஊடகத்திலேயும் தங்க எண்ணெய் நிலவரம் வெள்ளி எண்ணெய் நிலவரம் தான் வந்தது இப்போ கொலை நிலவரத்தை இன்னைக்கு பட்டியலிட்டு சொல்லிக்கின்ற அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை தமிழகத்தில் நிலவுகிறது இதற்கு காரணம் காவல்துறை சுதந்திரமா செயல்பட இந்த அரசு இல்லை அதனால தான் குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள் அந்த காவல்துறையை கண்ட கொஞ்சம் கூட அச்சமில்லாத இல்லாத காரணத்தினால இன்றைக்கு ரவுடியுடைய ராஜ்யம் இன்றைக்கு கொலைப்பட்டியல் நீண்டுகொண்டிருக்கின்றது அது மட்டும் இல்ல இன்னைக்கு போதைப் பொருள் அதிகமாக விற்பனை செய்கின்ற காரணத்தினால போதைக்கு அடிமையாகி அதனால் ஏற்படுகின்ற விபரீதமான செயல்கள் கொலை கொள்ளை திருட்டு வழிப்பறிவு பாலியல் கொடுமை நடப்பதற்கு மூல காரணமே இந்த போதைப் பொருள் பழக்கத்திலே ஆளானவர்கள்தான் இந்த செயலி அதிகமாக ஈடுபடுவதாக எங்களுக்கு கிடைத்த தகவல் தமிழக முதல்வர் தாய் மாணவர் திட்டத்தை வந்து நேற்று வந்து

அப்பத்தான் மக்களை ஏற்றுக்கொள்வாங்க ஆனா இவர்கள் எத்தனை திட்டத்தை அறிவிச்சு அறிவிச்சு குழு அந்த குழு அது மாதிரி ஒரு திட்டத்தை அறிவிப்பாங்க அதோட அந்த திட்டத்துக்கு நல்லா அறிவிப்பு கொடுப்பாங்க விளம்பரம் கொடுப்பாங்க உங்களுடைய தொலைக்காட்சியெல்லாம் அழகா காட்டுவீங்க உங்களை போல இருக்கிற கேள்வி கேட்பீங்க நாங்களும் பதில் சொல்லுவோம் ஆனா திட்டத்துடைய நோக்கம் சக்சஸ் ஆகும் அப்பத்தான் அந்த திட்டத்தை நிறைபறுவதாக அர்த்தம் சொல்லத்தை திட்டத்தை அறிவித்ததனால வெற்றி பெறாது திட்டத்தை நடைமுறைப்படுத்தி அந்த நடைமுறையில் சக்சஸ் எனத்தான் அது திட்டம் நன்றாக திட்டம் என்று மக்கள் ஏற்றுக்கொள்வார் இது வந்து வன்மையர் கண்டிக்கிறது வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு சர்வாதிகாரி போக்க இன்றைக்கு எல்லா நாடுகளும் சரிசமமாக வரி வைத்து அதற்கு ஏற்றவாறு செயல்பட்டா தான் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு பொருள் விளைவிக்கிறான் ஒவ்வொரு நாட்டிலையும் பல தொழிற்சாலைகள் அந்த தொழிற்சாலைகள் ஏற்றுமதி செய்து இப்படி வேண்டுமென்ற திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட வரியிலிருந்து அதிகபட்ச வரி விதித்து ஒரு நாட்டை அழிவுப்படுத்தும் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது

காவிரியில் வாழி காவிரி என்ற அற்புதமான திட்டத்தை நாங்கள் அதிமுக அரசு கொண்டு வரப்பட்டு மத்திய அரசு அதற்கு துணை நின்று அந்த திட்டம் இன்றைக்கு செயல்பட அதே போல எல்லா நகரத்திலிருந்துள்ளும் வெளியேறின்ற கழிவு நீரை சுத்தம் பண்ணாதான் அந்த பகுதியில் இருக்கின்ற நிலத்தடி நீர் சுத்தமாக கிடைக்கும்

இது வந்து சுதந்திர நாடு ஜனநாயக நாடு யார் வேணாலும் எந்த கட்சியில வேணாலும் இருக்கலாம் இந்த கட்சிக்கு போகக்கூடாது அந்த கட்சிக்கு கூடாது யாரும் தடுக்க முடியாது இங்க இங்கதான் இருக்கிறாங்களா மத்த கட்சியில எல்லாம் போகலையா நிறைய எல்லாமே கட்சி மாறி மாறி இருக்கிறாங்க இப்ப அன்பராஜா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார் மீண்டும் கட்சியில் சேர்த்துன்னு மறிய போயிட்டார் அதே மாதிரி இவர் நம்ம மைத்திரையின் கட்சிகள் வாடிச்சலும் பரடி போயிட்டார் ஆக எல்லாம் எந்த கட்சியிலுமே நிலையா இருக்க மாட்டார் அவரை கேளுங்க எங்களை கேக்குறீங்க இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்படுகின்ற பதிவு நீங்க எப்படியாவது போட்டு கொண்டு பதிவு கேட்க நினைக்கிறீங்க அது எந்த காலத்திலையும் நடக்காது எங்களை பொறுத்தவரைக்கும் எந்த நேரத்தில் எதை பேச வேணுமோ அந்த நேரத்தில் அது பேசும் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இன்னும் எட்டு மாத காலம் இருக்கின்றது எட்டு மாத காலத்தில் இன்னும் பல கட்சிகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கூட்டணியில அண்ணா திராவிட முன்னேற்ற பாரதிய ஜனதா கூட்டணியில எங்க கூட்டணியை தலைமை ஏற்று வந்து சேர்வா என்பதை தெரிவித்து நன்றி அதுக்கு வந்து காலையிலேயே ட்யூட் போட்டேன் காலையிலேயே ட்யூட்டர் போட்ட அந்த ட்யூட்டர் பார்த்துக்கிட்டு